ஆதிக்க சக்திகளிடம் அடங்க மறுப்பவர், அடக்குமுறைகளுக்கு எதிராக அத்து மீறுபவர், ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக திமிரி எழுபவர், சிறுத்தைகளை யாரும் தொட்டால் திருப்பி அடிப்பவர். நல்லாட்சி நாயகன், திராவிட மாடலின் நாயகன், 2 ஆண்டுகளில் எண்ணற்ற சாதனைகளை செய்தவர் என்று என்ன சொல்லி அழைத்தாலும் அவை அனைத்தையும் விட முதலமைச்சரை ஓரளவிற்கு அறிந்தவனாக சொல்கிறேன். அவர் விரும்பக்கூடிய ஒரு வார்த்தை உண்டு, அவர் நிச்சயம் இந்த வார்த்தையில் உடன்படுவார் என்ற நம்பிக்கையோடு அந்த வார்த்தையை சொல்லி அழைக்கிறேன். வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் பாசிச பாஜகவினுடைய ஆட்சி அகலட்டும். இந்த வெளிச்சம் திருச்சியில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் இந்த வெளிச்சம் பரவட்டும்.
கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோள தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். அடிமைய கிடந்தது அந்த காலம், நாங்க அடங்க மறுப்பது இந்த.
இன்று இந்திய குடியரசு தினம். இந்திய குடியரசினுடைய அடிப்படை என்பதே அதன் அரசியலமைப்பு சட்டம்தான். அந்த அரசியலமைப்பு சட்டத்தை நமக்கு தந்தவர் புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அவரினுடைய நினைவை நாம் இந்த தினத்தில் போற்றி, புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு அளித்த மிக பெரும் கொடையான அந்த அரசியல் சாசனத்தை பாதுகாக்கக்கூடிய விதத்தில் அம்பேத்கரின் அரசியல் வாரிசு தொல் திருமா அவர்கள் மதவாத காவியை விரட்ட கருப்பும் சிவப்பும் நீலமும் ஒன்றிணைந்திருக்கிறது திருச்சியில். இது சிறுத்தை படை. இது வண்ணங்களின் கூட்டணி அல்ல, சமூக நீதிக்கான எண்ணங்களின் கூட்டணி. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று சொன்னார் புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர். சிறுத்தைகளுக்கு சமூக அரசியலை ஒரு பேராசிரியரை போல கற்பித்து அவர்களை ஒன்று திரட்டி ஜனநாயகத்தை காக்கும் ஒரு மாபெரும் புரட்சியை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள். ஒரு பெரும் தமிழர் படை ஹிந்தி எதிர்ப்பிற்காக திருச்சியிலிருந்து அன்று புறப்பட்டது. அதை தொடங்கி வைத்தார் தந்தை பெரியார். இன்றைக்கு தந்தை பெரியாரின் வழியில் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மானமிகு ஆசிரியர், சிறுத்தை கூட்டத்தின் இனமான உணர்வில் மானமிகு ஆசிரியர் பற்றி எரியட்டும் இனமான உணர்வு. எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டில் ஹிந்தி திணிக்கப்படுகிறதோ, தமிழினத்தின் உரிமை மறுக்கப்படுகிறதோ, அப்பொழுதெல்லாம் இவரின் கர்ஜனை நாடாளுமன்றத்தில் ஒலிக்க தவறியதே இல்லை. இது கூட்டிய கூட்டம் அல்ல, தானாக கூடிய கூட்டம். இது திருமா சாம்ராஜ்யம், அன்பு சாம்ராஜ்யம், அது தனி சாம்ராஜ்யம். யார் இந்த திருமா என்று சிலர் கேட்கிறார்கள். இதோ நான் சொல்கிறேன்.
அம்பேத்கரை அபகரிக்க ஆரியம் முயலும் போதெல்லாம் அடித்து விரட்டுபவர் திருமா. சனாதனத்தை பரப்ப சங்கிகள் வரும்போதெல்லாம் சாட்டை சுழற்றுபவர் திருமா. சாதிய மதவாத நோய்களை இந்த மண்ணில் இருந்து விரட்டும் சமூக மருத்துவர் திருமா. ஆதிக்க சக்திகளிடம் அடங்க மறுப்பவர், அடக்குமுறைகளுக்கு எதிராக அத்து மீறுபவர், ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக திமிரி எழுபவர், சிறுத்தைகளை யாரும் தொட்டால் திருப்பி அடிப்பவர், சிறுத்தைகளை யாரும் தொட்டால் திருப்பி அடிப்பவர் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமா அவர்களை உங்களின் பலத்த கரவொலியின் மூலமாக களமாட அழைக்கிறேன்.
BJP யை வீழ்த்துவோம், சங் பரிவார்களை வீழ்த்துவோம், சனாதன சக்திகளை வீழ்த்துவோம், ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து விரட்டி அடிப்போம், இந்தியா கூட்டணியை வெல்ல வைப்போம். வெல்லும் ஜனநாயகம். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், அமைப்பாய் திரள்வோம், அதிகாரம் வெல்வோம். வெல்லும் ஜனநாயகம், வெல்லும் ஜனநாயகம்.
பெரியாரின் கொள்கை வாரிசுகளையும் மார்க்சின் சித்தாந்த வாரிசுகளையும் காந்தியின் காமராஜரின் வழிவந்த காங்கிரஸ் தலைவர்களையும் ஒரே மேடையில் அமர வைத்திருக்கிறார் அம்பேத்கரின் அரசியல் வாரிசு முனைவர் திருமாவளவன். இதோ மாநாட்டு மேடையில் திராவிட மாடலின் நாயகன். எந்த வார்த்தையை சொல்லி முதலமைச்சரை பேச அழைப்பது அப்படின்னு நான் சிந்திச்சு பார்த்தேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அழைக்கலாம், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்று சொல்லி அழைக்கலாம். ஆனால் அதை விடவும் அவர் விரும்பக்கூடிய, நம்முடைய முதலமைச்சர் விரும்பக்கூடிய ஒரு வார்த்தை உண்டு.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் என்று சொல்லி அழைக்கலாம். அதை விடவும் அவர் விரும்பும் ஒரு வார்த்தை உண்டு, நல்லாட்சி நாயகன், திராவிட மாடலின் நாயகன், 2 ஆண்டுகளில் எண்ணற்ற சாதனைகளை செய்தவர் என்று என்ன சொல்லி அழைத்தாலும் அவை அனைத்தையும் விட முதலமைச்சரை ஓரளவிற்கு அறிந்தவனாக சொல்கிறேன். அவர் விரும்பக்கூடிய ஒரு வார்த்தை உண்டு, அவர் நிச்சயம் இந்த வார்த்தையில் உடன்படுவார் என்ற நம்பிக்கையோடு அந்த வார்த்தையை சொல்லி அழைக்கிறேன். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவின் அன்பிற்குரிய அண்ணன் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இந்த மாநாடு சனநாயகம் வெல்லும் என்ற பெயரில் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாநாட்டில் இன்னும் கூட 2-3 சிறப்பம்சங்கள் இருக்கின்றன. அது நம்முடைய முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய மணிவிழாவை குறிக்கக்கூடிய விதத்திலும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அரசியலுக்கு வந்து தேர்தல் அரசியலுக்கு வந்து 25 ஆண்டுகள் ஆகிறது, அதனுடைய வெள்ளி விழாவை குறிக்கக்கூடிய விதத்திலும், வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு கால்கோள் விழாவாகவும் இந்த விழா நடத்தப்படுகிறது என்று ஏற்கனவே நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் முனைவர் திருமாவளவன் அவர்கள் தெரிவித்திருந்தார். ஹிந்தி தமிழ்நாட்டில் திணிக்கப்பட்ட பொழுது தந்தை பெரியார் ஒரு பெரும் தமிழர் படை ஒன்றை இதே திருச்சியில் இருந்து தொடங்கி வைத்தார். 42 நாட்கள் பயணித்த அந்த தமிழர் படை சென்னையை சென்றடைந்தது. தொடங்கி வைத்த அவரே அந்த தமிழர் படையை வரவேற்கவும் செய்தார். அன்றைக்கு தமிழர் படை, இன்றைக்கு சிறுத்தை படை. இன்னும் இன்னும் பல்லாண்டு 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 நம்முடைய எழுச்சி தமிழர் வாழட்டும் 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 என்று லட்சக்கணக்கான சிறுத்தைகளின் சார்பாக, இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களின் சார்பாக உங்கள் இதயபூர்வமான வாழ்த்துக்களை நாம் மகிழ்ச்சியோடு தெரிவிப்போம். இன்று இந்தியாவினுடைய குடியரசு தினம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நமக்கு வகுத்து தந்தவர் புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். இன்றைக்கு இந்த மதவாத பாசித பாஜக நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்கும் வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையை இந்த மாநாடு இப்பொழுது உரக்கச் சொல்ல இருக்கிறது. இந்தியாவை பிடித்திருக்கக்கூடிய இருள், பாஜக என்னும் இருள் அகலக்கூடிய விதத்தில் இதோ புதிய வெளிச்சத்தை பாய்ச்சக்கூடிய விதத்தில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் இந்த சுடரை ஏந்திருக்கிறார்கள். தொண்டர்கள் உங்கள் செல்போன்ல நீங்களும் டார்ச்சை உயர்த்தி பிடிக்கலாம். நீங்கள் உங்கள் செல்போன்ல டார்ச்சை உயர்த்தி பிடிக்கலாம். மெரினாவில் ஒரு புரட்சி ஏற்பட்டது போல இதோ திருச்சியில் சிறுத்தைகள் ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த வெளிச்சம் திருச்சியில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் இந்த வெளிச்சம் பரவட்டும். வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் பாசிச பாஜகவினுடைய ஆட்சி அகலட்டும், ஒளி பிறக்கட்டும் இந்தியாவிற்கு என்று சொல்லி இதோ அத்துணை பேரும் இங்கே ஓங்கி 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 ஒலித்திருக்கக்கூடிய இந்த குரல் டெல்லிக்கு நிச்சயம் எட்டும் எட்டும் எட்டும். நன்றி நன்றி நன்றி.
கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோளை தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம்.
கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோள தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். அடிமைய கிடந்தது அந்த காலம், நாங்க அடங்க மறுப்பது இந்த காலம். அடிமைய கிடந்தது அந்த காலம், நாங்க அடங்க மறுப்பது இந்த காலம். சேரிகள் நிமிர்ந்தது திருமா காலம், சீரும் சிறுத்த காலம்.